எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு காலையிலேயே பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மூடில் இருக்கார். நேற்று வந்து "I am feeling very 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 disappointedனு சொன்னவர் இன்னைக்கு "I am feeling very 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 proud" அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாரு. ஸோ எல்லாருமே செம்ம குஷி ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அது என்ன என்ன விஷயம் நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போயிடும். அடுத்து சில காசிப்ஸ் வந்து உள்ளே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் பார்க்க போயிடும். ஸோ காலையிலேருந்து பிரெட்டும் ஆம்லேட்டும் சாப்பிட்டு இருக்கிறது மட்டும்தான் காட்டிகிட்டு இருக்கானுங்க. மற்றபடி வேறு எதுவும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இதுவும் இல்லை. சும்மா ஜஸ்ட் அங்கங்கே வந்து காசிப் தான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்டே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தினேஷ் படையப்பா கேரக்டர் அவர் தான் ஏன் டயர்டாக இல்லாமல் இருக்கார்? மிச்சம் எல்லாருமே டயர்டாக படுத்துட்டாங்க, அவர் ஒன்றுமே பண்ணல அப்படின்னு. டேய், நீ தனுஷுன்னு சொல்லிட்டு கழுத்து திருப்பி திருப்பி இப்படி இப்படி ஆடினா உனக்கு கழுத்து வலிக்க தான் செய்யும். படையப்பால ரஜினி சாரே ஸ்டெப் போட மாட்டார். அவருக்கே கூட டான்ஸருக்கு இதாக இருக்கும் தவிர அவர் லைட்டாக இப்படி இப்படி பண்ணிட்டு போயிட்டே இருப்பார்ரா. அவர் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அவர் தானே டாப்பாக இருக்கார் இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரா. அதே மாதிரி தான் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பெர்ஃபார்மன்ஸில் இருக்கார். இந்த லூசு புயலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொறாமை ஆகி போச்சு. பயங்கர பொறாமையில் இருக்கான் நிக்சன். அது எப்படி அது அப்படின்ட்டு. நேற்று மட்டும் அப்போ அப்படியே தூக்கி தூக்கி சுற்றுனேன், அப்படியே நல்லா இருக்குது. இது என்ன வாய் அப்புறம் நார வாயா என்ன வாய் அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதர் சுப்பீரியர் அவங்க வந்து காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ டாஸ்க் வர சொல்லிட்டாங்க, என்னால் முடியலையே, நான் சமைக்க மாட்டேன் அப்படின்னு தினேஷ் சொல்லிட்டாங்க போல். தினேஷ் வந்து காண்டாயிட்டு இங்கே பாருங்க காலையிலேயே சொல்லிட்டாரு, ஸ்கூல் சுரேஷ் சொல்லிட்டு இருக்காரு, காலையிலேயே சொல்லிட்டாங்க இப்பா முடியலன்ட்டு, என்கிட்ட இன்னைக்கு வரட்டும் நீலாம்பரின்ட்டு. அவனை பேட்டா கூட நேற்று எனக்கு கொடுக்கல, முடியவே முடியாது அவங்கக்கிட்ட, நான் வந்து எதுவுமே பண்ண மாட்டேன், ஸ்கோரிங் இன்னைக்கு கொடுத்தா தானே அப்படின்னு கூல் சுரேஷ் சொல்கிறேன்ப்பா, நீ தானேப்பா ஸ்கோரிங் கொடுத்த அப்படின்ற மாதிரி. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அப்புறம் மணியும் ரவீனாவும் சேர்ந்து ஆடுறது அவங்களோட கேம் தான் பேக் ஃபயர் அப்படின்ற மாதிரி தினேஷும் வந்து கணிக்கிறாரு. ஸோ தினேஷோட அப்சர்வேஷன், காமன் கம்போஸ்ட், எங்கே பேசணுமோ அங்கே வந்து நறுக்குன்னு பேசுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து விஷ்ணு, மாயா அண்ட் பூர்ணிமா இவங்க மூன்று பேரும் செமையாக பேசுனாங்க. இந்த மாதிரி தான் பேசணும், டாபிக்னா இப்படி தான் பேசிட்டு நீங்கள் வந்து மேல் சேடிஸ்ட் அப்படின்றாங்க மாயா, நீங்கள் உடனே ஃபீமேல் சேடிஸ்ட் அப்படின்றாரு விஷ்ணு. நீங்கள் என்ன ஒவ்வொரு வாரத்துக்கு ஒரு ஒரு மூடுக்கு போயிடுறீங்க அப்படின்றாரு. ஏங்க நான்லாம் அப்படி கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. இல்லைங்க எங்களால் உங்களை கணிக்கவே முடியல, நீங்கள் வந்து என்ன எப்படி ப்ளே பண்ணுறீங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரி பேசி அவரை கொஞ்ச நேரம் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா முழு பச்சோந்தியாக மாறிய விஷ்ணுவை பார் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லிட்டு போக வேண்டியதான். ஏன்னா அந்த அளவுக்கு கேவலமாக ஒருத்தன் ஒரு மாறுவானா அப்படின்ற மாதிரி இருக்குது. அதாவது அன்னைக்கே மாறுவான். இவ ஒரு டைலாக் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா, காலையில் தென்னை மர சின்னத்துக்கு ஒரு குத்து, அங்கே ஒரு குத்து, அப்படின்ற மாதிரி காலையில் அர்ச்சனா கூட சண்டை, நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா சமாதானம். அடுத்த நாள் திருப்பி வந்து சமாதானம், மாயா கூட சண்டை. அடுத்த நாள் மாயா கூட சண்டை, பூர்ணிமா கூட சமாதானம், பூர்ணிமா கூட சண்டை, மாயா கூட சமாதானம். அப்படி போய் தலைவன் வந்து எங்கே இருக்கான், எப்படி இருக்கான், எந்த கலரில் இருக்கான் வந்து எவனையும் பார்க்க முடியாது. அதுதான் வந்து இன்றைக்கி நான் சொல்கிறேன். விஷ்ணு என்னதான் ஒரு கேம் அனலைசிங் வந்து நல்லா பண்ணால் கூட, கேம் விஷயத்தில் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் கூட, எனக்கு தெரிஞ்சு விக்ரம் அண்ட் நிக்சன் வே அஹெட் இவங்களை பொறுத்த வரைக்கும், விஷ்ணுவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வெறும் பேச்சு மட்டும்தான் இருக்குது, வீச்சே இல்லை. போனாட்டம் போகிரி டேரக்டர் எப்படி பண்ணார், முகன் ராவ் சீசன் 2ல் என்ன மாதிரி வைப் பண்ணார். அட்லீஸ்ட் விக்ரம் காட்சி கொடுத்துருக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த பெர்ஃபார்மன்ஸை நல்லா பண்ணியிருப்பார் அப்படின்ற மாதிரி தோணுது. இவங்கெல்லாம் எதுக்கு சீரியல் எடுத்தாங்க, இவர் எப்படி ஆஃபீஸ் சீரியல் நடிச்சாருங்கிறது கூட தெரியல. பெர்ஃபார்மன்ஸ் அந்தளவுக்கு இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். அடுத்து பிக் பாஸ், ஏய் மனசிலாயிலே அப்படின்ற மாதிரி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொன்னார். ஒழுங்கா இருங்கடா, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ட்டு. இன்னைக்கு காலையில் பார்த்துட்டு பாயிண்ட்ஸ்லாம் பார்த்துட்டாரு. ஸோ கரெக்டாக கொடுத்துட்டாங்களே, இவன் வந்து மணி கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தால் கூட சரி ஏதோ கொஞ்சமாச்சும் ட்ரை பண்ணாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரகோஷங்கள் கொடுத்துருக்காரு. சூப்பராக பண்ணியிருக்கீங்க, நான் ரொம்ப ப்ரௌடாக இருக்கேன். பட் ஓகே, இனிமேல் இப்படி பண்ணாதீங்க. நீங்கள் பண்ணது எனக்கு டிசப்பாயின்மெண்ட் இருந்தாலும் இப்போ நீங்கள் பண்ண விஷயங்கள் என்னை ஓட வைக்குது மீண்டும். ஸோ வேறு லெவல் பண்ணுவோம், கமான் இந்த சீசனை கொண்டு போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு மோட்டிவேஷன் காலில் கொடுத்துருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கு சொல்ல மீண்டும் சந்திப்போம். குட் பை.